நம்மோடு நேரலையில் இணைகிறார் பிரதமரின் உரை குறித்த தன்னுடைய பல்வேறு பார்வைகளை வைப்பதற்காக பத்திரிகையாளர் திரு அரவிந்த் குணசேகர். வணக்கம் அரவிந்த். இன்றைய பிரதமருடைய உரை தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வடிவத்திற்கு வந்த முதல் பரப்புரை கூட்டம், பல்வேறு தலைவர்களும் உரையாற்றியிருக்கிறார்கள். பிரதமருடைய உரையில ஒரு பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸ் அப்படின்னு எதை பார்க்குறீங்க?
நாம் எதிர்பார்த்தது போலவே திமுக அரசுக்கு எதிரான தன்னுடைய கடுமையான குற்றச்சாட்டுகளை, புகார்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக அவர் ஒரு டிரைவன் மெசேஜா இந்த பிரதமரோட பேச்சில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, மற்ற மாநிலங்கள்ல சொன்ன அதே கருத்தை தான் முன்வைத்திருக்கிறார். அதாவது மத்திய அரசுக்கு ஏற்றவாறு மத்திய அரசுடன் இணைந்து பணியாற்றும் ஒரு கட்சியை நீங்கள் ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும், அப்படி இருந்தால்தான் உங்கள் மாநிலம் வளர்ச்சி அடையும் என்பதைத்தான் அவர் தன்னுடைய கருத்தாக முன்வைத்திருக்கிறார். எனவே ஒரு டபுள் இன்ஜின் சர்க்காருங்கிறது தான் அவங்களோட வட மாநிலங்களில் உள்ள எல்லா மாநில தேர்தல்களிலும் அவர்கள் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரம் வந்து இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார், இரண்டு இன்ஜின்கள் கொண்ட ஒரு அரசாக இருக்க வேண்டும், மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாக இருந்தால் மட்டுமே மத்தியில் வளர வளர மாநிலங்களும் வளரும். எனவே இங்கும் டபுள் இன்ஜின் சர்க்காருக்கு நீங்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். எனவே பாஜக ஆட்சிக்கும் அதே போல தேசிய ஜனநாயக ஆட்சியை Tamil Nadu டில் கொண்டு வர நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார். அவருடைய அந்த வார்த்தை ரொம்ப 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 முக்கியம். முதல்ல சொல்லும்போது பாஜக அரசுன்னாரு, அப்புறம் NDA தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. இபிஎஸ் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது அதிமுக தனித்து பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் என அதே மேடையில் பேசியிருந்தார். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி பேசும்போது இது வந்து ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தமிழகத்தில் ஆட்சி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த ரெண்டு பாயிண்ட் தான் நான் இம்பார்ட்டன்ட் பொலிட்டிக்கல் பாயிண்டா நான் பாக்குறேன்.
நிச்சயமாக அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது ரெண்டு முறை அந்த விஷயத்தை ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு செய்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி 210 இடங்கள்ல வெல்லும், அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனா பிரதமர் பேசும்போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அது டபுள் என்ஜின் சர்க்காராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை மீண்டும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். எனவே பாஜக கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கு, அதிமுக அந்த நிலைப்பாட்டில் விருப்பம் காட்டல அப்படிங்கிறது இந்த கூட்டத்தின் வாயிலாக கிடைத்திருக்கக்கூடிய செய்தின்னு பார்க்கலாமா?
ஆமாங்க, அந்த அந்த ஒரு முரண்பாடு நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. எப்பப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது அவர் தொடர்ந்து சொல்லி வருவது அதிமுக தனித்து மெஜாரிட்டி, தனித்து பெரும்பான்மை பெற்று ஆட்சியை அமைப்பார்கள் என அதிமுக தொடர்ந்து சொல்லி வந்தாலும், இன்றைய தினம் பிரதமர் பேசும்போது முதல்ல பாஜக அரசுன்னாரு, அப்புறம் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அப்படிங்கறத அவர் ரொம்ப தெளிவா இருந்திருக்காரு. எனவே இது ஒரு கூட்டணி அரசு தான், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுதான் என்பதுதான் அதில் பிரதமரும் அதே போல பாஜக மிகவும் தெளிவாக இருப்பது தெரிகிறது. பாஜக இந்த கூட்டத்தில் பங்கேற்ற மற்ற கட்சி தலைவர்களை பார்த்தோம்னா அதே போல டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ் பாமக, உள்ளிட்ட ஜி.கே. வாசன் உள்ளிட்ட அந்த கட்சிகளை வந்து இந்த கூட்டணியில கொண்டு வந்தது பாஜகவோட ஒரு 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 பாஜகவோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். இது வந்து அதிமுகவுக்கும் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணி ராமதாசும் பார்த்திருந்தாலும் கூட அதனை தொடர்ந்து பியூஷ் கோயல் தமிழகம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு ஒரு உருவம் பெற்றதா நம்மளால பார்க்க முடியுது. அந்த அலையன்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணது இது பாஜகவோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். நம்ம என்ன இதுல ஒரு முரண்பாடுனா, அதிமுக தலைமையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் செயல்பட இருக்கிறது என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தாலும், அதிமுக தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலும், ஆனா இந்த 2 நாளா தமிழகத்தில் நடந்த காட்சிகள் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டோரி சொல்றதா பாக்குறோம். டிடிவி தினகரன்ல இருந்து அதே போல ஜி.கே. வாசன், அதே போல ஐஜேகே உள்ளிட்ட மற்ற அனைத்து கட்சி தலைவர்களும் பியூஷ் கோயலை தான் போய் பார்த்து அவர்கிட்ட பார்த்து பேசிதான் அந்த கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. பொதுவாகவே இப்ப தமிழகத்துல அதிமுக தலைமையில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணினா கூட்டணியில் வர இருக்கக்கூடிய கட்சிகள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியை போய் பார்த்து அவர்கிட்ட பேசி கூட்டணி உருவாக்கி கூட்டணி உறுதிப்படுத்தி இருந்தா பரவாயில்ல. ஆனா நம்ம தமிழகத்துல இந்த 2 நாட்களா நம்ம பார்த்த காட்சிகள் அனைத்து கட்சிகளும் பியூஷ் கோயலை சந்தித்து, மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை சந்திச்சு தங்களோட கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே இந்த கூட்டணியை யார் வழி நடத்துகிறார்கள், யார் தலைமையில் இந்த கூட்டணி நடக்கிறது, அதாவது இந்த கூட்டணிக்குள்ளான முடிவுகளை யார் எடுக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. சோ அந்த ஒரு முரண்பாடு 2 நாட்களா நம்ம பார்த்த அந்த முரண்பாடு இன்றைய தினம் மேடையிலும் மீண்டும் பிரதிபலித்திருப்பதாக தான் நம்மளால பார்க்க முடிகிறது.
பிரதமருக்கும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னதாக பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்னும் 2 மாதங்களில் முதலமைச்சராக போகிற எடப்பாடி பழனிசாமி என்று சொல்கிறார். அதே நேரத்தில் டிடிவி தினகரன் பேசும்போது மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும், ஜெயலலிதா ஆட்சி அமையும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார். அதுல கூட சில குழப்பங்கள் இருக்கு. இன்னும் முதலமைச்சர் வேட்பாளர் இவர்தான் அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிக்கிறதுல ஒரு தயக்கம் இருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் அரசு அமைய இருக்கிறது. ஆனால் அந்த அரசு தனித்த அதிமுக அரசா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பாஜக, பாமக, அதே போல டிடிவி தினகரன் உள்ளிட்ட அந்த கட்சிகள் பிரதிநிதிகளும் அந்த அரசியல் அங்கம் வகிப்பார்களா என்ற கேள்விதான் எழுகிறது. பாஜகவோட நிலைப்பாட்டை பொறுத்தோம்னா தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தான் என்பதில் அவர்கள் மீண்டும் மிகவும் தெளிவாக கூறி வருகிறார்கள். ஏன்னா அவங்க சொல்றதுக்கான அவங்களுக்கு சொல்றதுக்கான உரிமையும் அதிகம்னு நான் பாக்குறேன். ஏன்னா இந்த கூட்டணி உருவானது தமிழகத்துல இவ்வளவு பெரிய ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி, இதற்கு முன்பாக இருந்த அதே கூட்டணி தான் மீண்டும் உருவாகி இருக்கு. ஆனா இந்த கூட்டணியை மீண்டும் அதே உருவத்துக்கு கொண்டு வந்ததுல பாஜகவோட பங்களிப்பு அதிகம். எனவேதான் பாஜக அதுல ஒரு ஹையர் சேவா இருக்காங்க. பாஜகனாலதான் டிடிவி தினகரனோ இல்ல மற்ற கட்சிகளோ இந்த கூட்டணிக்கு வந்தார்கள் என்பது பாஜகவோட நிலைப்பாடு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டாலும், முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டாலும், ஆனால் ஆட்சி அமைந்தால் அந்த ஆட்சி என்பது கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டும். அதில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாக தான் இருக்க வேண்டும். அதில் பாஜக, அதே போல டிடிவி தினகரன், பாமக உள்ளிட்ட கட்சிகளோட பிரதிநிதிகள் அமைச்சர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் பாஜக நிலைப்பாடா இருக்குது. அதுதான் நமக்கு இதுல இருந்து மிக தெளிவா தெரியுது.
இதுல மிக முக்கியமான விஷயம், என்டிஏவினுடைய முதல் பரப்புரை கூட்டம் இந்த கூட்டம், பிரதமர் பங்கேற்கிற கூட்டம். ஆனா இந்த கூட்டத்துல புதிதாக தங்களை ஏற்கனவே என்டிஏவில் இருந்து புதிதாக தங்களை மீண்டும் என்டிஏவில் இணைத்துக் கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களினுடைய அந்த பாமகவினுடைய சின்னமான மாம்பழத்தையும் அமமுகவினுடைய சின்னமான குக்கரையும் தான் பிரதானப்படுத்தி அங்க பின்னணி பதாகைகள்ல போட்டிருக்கிறத பாக்குறோம். அதன் மூலமா ஏதாவது செய்தி சொல்றாங்களா?
இல்லைங்க, அந்த 4 கட்சி தான் பெரிய கட்சியா அவங்க காண்பிக்க நினைக்கிறார்கள். ஒன்று அதிமுக இரட்டலை, இரண்டாவது பாஜக. அதனாலதான் பாத்தீங்கன்னா அந்த பேனர்ல பாத்தீங்கன்னா இரண்டு தரப்புல இரண்டு சைட்லயுமே பாத்தீங்கன்னா இரண்டு பெரிய தலைவர்களோட அந்த இரண்டு தலைவர்களோட பெரிய படம் அங்கு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரு இடத்திலும், அதே போல பிரதமர் ஒரு இடத்திலும், நடுவுல தான் வந்து இடையில் இந்த மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களோட படங்கள்லாம் இருக்கிறது. அதுல பாமக அன்புமணி ராமதாஸ்க்கு அவரோட சின்னமும், அதே போல டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னமும் அப்படிங்கிறத இருக்கு. எனக்கு என்னமோ பாட்டாளி மக்கள் கட்சிக்குனாச்சி சின்னம் ஒதுக்கிட்டாங்க. அது வந்து ஒரு சின்னம் பீகார் சட்டமன்ற தேர்தலையே அது போல ஒரு ஸ்மார்ட்டா ஒரு லெட்டர் எழுதி பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கும் Tamil Nadu சட்டமன்ற தேர்தலுக்கும் பாமகக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த சின்னம்னு வாங்கிட்டாங்க. ஆனா டிடிவி தினகரனுக்கு இன்னமும் அந்த குக்கர் சின்னம் வழங்கலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டிடிவி தினகரனோட கட்சி வந்து தற்போது வரை அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சி, பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தாலும் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி. தற்போது சட்டமன்ற தேர்தலில் இரண்டே இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் தற்போது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் சின்னம் வழங்கியிருக்கிறார்கள். ஒன்று மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் கட்சிக்கு டார்ச் லைட்டும், அதே போல விஜயின் தவெக கட்சிக்கு விசில் சின்னமும் வழங்கியிருக்கிறார்கள். தற்போது வரை டிடிவி தினகரனுக்கு குக்கர் சின்னம் தற்போது வரை வழங்கப்படவில்லை அப்படின்னு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போதே பிரதமர் பங்கேற்கும் இந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் டிடிவி தினகரனோட சின்னமாக குக்கர் சின்னத்தையும் பதிவு செய்திருக்க, அதாவது பேனர்ல போட்டிருக்காங்க. குக்கர் சின்னம் கொடுப்பார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் ஒரு மெசேஜிங் தான். இந்த இரண்டு கட்சிகளும் அடுத்த இரண்டு பெரிய கட்சிகளாக அவர்கள் பார்ப்பது ஒன்று டிடிவி தினகரனையும் மற்றொன்று பாமகவை பார்க்கறாங்கன்னு தான் தெரியுது.
நிச்சயமாக தொடர்ந்து பேசலாம் அரவிந்த், இணைப்பில் இருங்க. நம்மோடு இணைகிறார் விமர்சகர்.